Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு பஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாருமே இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, நேற்று ஈவினிங்லேருந்து குறிப்பாக ட்விட்டரில் என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, கூலி படத்தோடைய ஒரு பெரிய மேசிவான ஒரு அப்டேட் இன்னைக்கு வந்து வரணும். நாளைய தினம், அதாவது மே 1ஆம் தேதி அன்னைக்கு கூலி படத்தோடைய டீசரோ இல்லை ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கோ நமக்கு சர்ப்ரைசிங்காக வரும் அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் எல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக நிறைய ட்வீட்ஸ்லாம் நம்மளால பார்க்க முடியும். சில ப்ளூடிக் வெரிஃபைடு ஐடிஸ் கூட இதெல்லாம் வந்து போட்டுருக்காங்க இந்த ட்வீட்லாம். ஆனால் நம்ம சைட்லேருந்து விசாரிக்கும் போது இதற்கு வந்து சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரி தான் தகவல் வருது. ஸோ அதனால் யாரும் பெருசாக நம்பிக்கிட்டு எதிர்பார்த்துன்னு இருக்க வேண்டாம். ஒருவேளை அப்படி அப்டேட் அவங்க சொன்ன மாதிரி வருதுனாக்கா இன்னைக்கு ஈவினிங் 6 o'clock இல்லை 7 o'clock உள்ளவ கண்டிப்பாக அப்டேட் வரும். ஸோ அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் நாளைக்கு வருமா வராதான்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு சில பேர் நாளைக்கு சர்ப்ரைசிங்காக விடுவாங்க, எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் நாளைக்கு விட்டுருவாங்கன்றாங்க. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. வந்தால் இன்னைக்கு ஈவினிங் அப்டேட் வரணும் 6-7 மணிக்கு, இல்லைன்னா இல்லை நாளைக்கு எதுவும் கிடையாது. இன்னொன்று ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி எந்த அளவுக்கு போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது, சரி எப்போ இந்த படத்தோட ப்ரொமோஷன் ஆரம்பிப்பாங்க, 1000 கோடி பட்ஜெட், 1000 கோடி வசூல் அள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அப்போ ப்ரொமோஷன்லாம் எப்போ இருக்குன்னு பார்க்கும்போது இந்த படத்தோட எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளையும் பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் மாதம் இறுதிக்குள்ளார, அதாவது இன்னும் ஒரு 60 நாட்களுக்குள்ளார மொத்தமாக முடிச்சுட்டு ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து தான் அந்த ஃபுல் ஃபிளெஜ்டு ப்ரொமோஷன்ஸ் வந்து sun பிக்சர்ஸ் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்காங்க. ஏன்னா அதுலேருந்து படம் வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் இருக்கு. ஸோ 45 நாள் is more than enough அப்படின்னு தான் சொல்லலாம். வளர்ச்சி வளர்ச்சி ஆடியோ லான்ச்சு, ட்ரெய்லரு, டீசரு, அப்புறமேட்டா ஒவ்வொரு சிங்கிளாக ரிலீஸ் பண்ணுறது, அப்புறமேட்டா ஆஃப்லைனில் போயிட்டு ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு ஊராக போயிட்டு நார்த் இந்தியா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரான்னு போயிட்டு ஆஃப்லைனில் ப்ரொமோஷன் பண்ணுறதா இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஆனால் எதுவும் இருந்தாலும் அவங்க டெட்லைன் கொடுத்துருக்கிறது ஜூன் கடைசிக்குள்ளார எல்லாத்தையும் முடிச்சிடணும். ஸோ அதை மட்டும் ஃப்ரீயாக ப்ரொமோஷன் பண்ணணும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 45 நாளைக்கு மக்களுக்கு திகட்ட திகட்ட ப்ரொமோஷன் பண்ணணும். sun pictures எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணாங்க தெரியும். சன் டிவியில் திரும்ப திரும்ப அந்த ப்ரொமோஷன் போட்டுன்னே இருப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன கேட்டாக்கா நாளைக்கு எதுவும் வராதுன்னு தோணுது. ஆனால் ட்விட்டரில், சோஷியல் மீடியாவில் வரும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்னோட ஸ்டாண்ட், என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 50-50 சாய்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த 50-50ல் என்னுடைய ஸ்டாண்டர்ட் என்னன்னா வராதுன்ற அந்த 50% தான் நான் எடுப்பேன். சப்போஸ் அப்படி வந்ததுனாக்கா சர்ப்ரைசிங்கான எலமெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.